அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்து நம்ம ரேவதியை காப்பாத்தி அப்படி கையில தூக்கிட்டு வாராரு. அதை பார்த்து அந்த முத்துப்பாண்டி அப்படியே அதிர்ச்சியாகி போனான். அவன் பொண்டாட்டியை காப்பாத்திட்டானே அப்படின்னுகிட்டு. அதை தான் ஒரு குட்டி ப்ரமோவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் மீது உள்ள கோபத்துல வந்து அந்த முத்துப்பாண்டி வந்து நம்ம ரேவதியை கடத்தி நம்ம ரேவதியை வந்து பலி கொடுக்க முடிவு பண்ணிட்டான். அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து பொங்கல் திருநாள் அதுவுமா சொக்கப்பானை கொளுத்த போறாங்க. அந்த சொக்கப்பானை கொளுத்துற இடத்துக்குள்ள வந்து நம்ம ரேவதியை வந்து உள்ள அடைச்சி வச்சிட்டான். நம்ம ரேவதி வந்து மயக்கமா இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை காங்கல அப்படின்னு சொன்னவொடனே இப்ப இந்த முத்துப்பாண்டி தான் கடத்திருப்பான் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம முத்துப்பாண்டிட்ட போய் கேட்டதுக்கு முத்துப்பாண்டி வந்து எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே என் ரேவதிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, ஆனா நீ தான் தெரிஞ்சதுன்னா உன்னை உயிரோட சிதைச்சிருவேன் அப்படின்னு போனாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து வழியில சந்திச்சு நம்ம முத்துப்பாண்டி மனைவி வந்து எல்லாத்தையுமே சொன்னாங்க. அதாவது உங்க ஒய்ஃபை கடத்தினது வந்து என் புருஷன் தான், நான் எவ்வளவோ சொன்னேன், என் புருஷன் கேட்கல, தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது உங்க மனைவியை போய் காப்பாத்துங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க அங்க போகலாம் உங்க மனைவி எரிஞ்சு சாம்பல் ஆயிருவாங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன சொல்றீங்க அப்படின்னு நம்ம கார்த்திகிட்டனே அந்த சொக்கப்பானை கொளுத்துறதுக்குள்ள தான் உங்க மனைவியை அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம கார்த்திக்கும் அவங்க ஃப்ரெண்டும் வேகமா போனாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அவங்க போறதுக்குள்ள அந்த சொக்கப்பானையை வந்து கொளுத்திட்டாங்க. நம்ம ரேவதியை வந்து நம்ம கார்த்திக் வந்து அந்த தட்டிய எடுத்து டக்குன்னு வெளியே இழுத்து தூக்கிட்டு வந்தாரு. அது சூப்பரா இருந்தது. அதாவது பாத்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி அதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆவனான், அவன் பொண்டாட்டியை காப்பாத்திட்டானே அப்படின்னுகிட்டு. அதுக்கடுத்து அந்த முத்துப்பாண்டிய அடி அடின்னு அடிச்சு அந்த முத்துப்பாண்டிய இனிமேலாவது ஒழுங்கா திருந்தி வாழு, அதாவது என் மனைவிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்ததுன்னா உன்னைய சும்மா விட்டுருக்க மாட்டேன், நல்ல நேரம் அவளுக்கு ஒண்ணும் ஆவல, நீ பிழைச்சிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த முத்துப்பாண்டி சொன்ன அந்த முத்துப்பாண்டி வந்து அப்படியே அரண்டு போனான். அதாவது இன்னைக்கு வந்து பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.